ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 683. ஓம் பாகோஜி குஷ்டரோகக்னாய நமக. பாகோஜியின் தொழுநோயை நீக்கியவருக்கு நமஸ்காரம். பாகோஜி சிந்தே தொழுநோய்க்கு ஆட்பட்டவர். அவருடைய சகோதரர் ரகு சிந்தே ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியிடம் எழுதி கொடுத்த பாபா பற்றிய தமது அனுபவத்தில் எழுதுகிறார். என் தம்பி பாகுஜி கடும் காய்ச்சலால் அவதிப்பட்டு இறந்துவிடக்கூடிய அபாய நிலையையும் எட்டிவிட்டார். பாபா எங்கள் வீட்டுக்கு வந்து அவனுக்கு ஏதோ மருந்து கொடுத்ததோடு நன்றாக பழுத்த இரும்பு தண்டால் அவனுக்கு சூடும் போட வைத்தார். அவன் காய்ச்சல் சாவு இரண்டிலிருந்தும் தப்பினான். ஆனால் பாகுஜிக்கு தொழுநோய் இருந்தது. பாபாவின் அருளால் அது முற்றாமல் பரவாமல் தடுக்கப்பட்டது. பாகுஜி தொடர்ந்து பாபாவிற்கு சேவை செய்து வந்தான். பாபா தீக்குள் கைவிட்டு கை ரணமான போது பாகுஜி தான் கையில் எண்ணெய் தடவி கட்டுப்பட்டு வந்தான். பாபாவிற்கு கால்களை பிடித்து விடும் பக்தர் அவன். ஸ்லோகம் 684. ஓம் பாஷாகில சுவேதிதாய நமக. எல்லா ஜீவராசிகளின் மொழிகளையும் நன்கு அறிந்தவருக்கு நமஸ்காரம். உள்ளத்தில் எண்ணமாக தோன்றி பின்னர் அது சொல்லாக வெளிவருகிறது. எத்தனை எத்தனையோ மொழிகள். ஒவ்வொருவரும் அவரவர் தாய்மொழியிலே தான் சிந்திப்பார்கள், வார்த்தைகளாக வெளியிடுவார்கள். எண்ணத்தை வெளியிட மொழி ஒரு சாத்தனமே. ஒவ்வொருவர் மனதிலும் எண்ணம் தோன்றும் போதே அதை அறிந்து கொள்ள முடியுமானால் எந்த மொழியாக இருந்தால் என்ன? பாபா சர்வந்தர்யாமி எனும் நிலையை பெற்றவர். ஒவ்வொருவர் மனதிலும் எண்ணம் எழும்போதே அது என்ன என அவர் அறிந்து விடுவார். பாபாவிடம் மராத்தி, இந்தி, உருது தவிர மற்ற மொழிகள் பேசுபவர்களும் இதர மாகாணங்களிலிருந்தும் வந்தனர். சென்னையிலிருந்து விஜயானந்த சுவாமி, ராமதாசி பஜனை கோஷ்டி போன்றவர்கள் சீரடிக்கு வந்து பாபாவுடன் உரையாடி இருக்கிறார்கள். 1966ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த அகில இந்திய சாயி பக்தர்கள் சம்மேளனத்தில் யோகி சுத்தானந்த பாரதி என்ற பெரியவர் பேசிய போது பாபாவின் ஜீவித காலத்திலேயே தாம் சீரடிக்கு சென்றுள்ளதாகவும் பாபா இடி மின்னலுடன் பயங்கர மழை பெய்ததை தடுத்து நிறுத்திய போது தாம் அங்கு இருந்ததாகவும் கூறினார். ஒன்றே தெய்வம் எனும்போது அவருடைய தூதர்களாகவோ பிரதிநிதிகளாகவோ உலகில் போன்றவர்களும் தங்களுடன் அந்த தெய்வத்தின் சக்தியையும் கொண்டு வருவார்கள். அவர்கள் மனிதர்களுடைய மொழிகள் மட்டுமல்லாமல் இதர ஜந்துக்களுடைய மொழிகளையும் அறிவார்கள். ஒரு தினம் பல்லி முக்கமிட்ட போது அது என்ன சொல்லுகிறது என்பதை பாபா சொன்னார் அல்லவா, அதுவே ஒரு உதாரணம்.
ஸ்லோகம் 685. ஓம் பாஷ்யக்ருதே நமக. பகவத்கீதை போன்ற நூல்களுக்கு விளக்க உரை அளித்தவருக்கு நமஸ்காரம். பாமர மக்களால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியாத சில இந்து சமய நூல்கள், முக்கியமாக பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற பிரதானமான நூல்களுக்கு ஸ்ரீ சங்கரர், ஸ்ரீ ராமானுஜர் போன்ற ஆச்சாரியர்களும் வேறு மகனியர்களும் விளக்க உரை அளித்துள்ளார்கள். இந்த விளக்க உரையை பாஷ்யம் என கூறுவார்கள். வைஷ்ணவ ஆச்சாரியர் ஸ்ரீ ராமானுஜருக்கு பாஷ்யக்காரர் என்ற சிறப்பு பெயர் உண்டு. இந்த ஆன்மீக பொக்கிஷங்கள் எல்லோராலும் புரிந்து கொள்ளப்பட்டு எல்லோரும் ஆன்மீக வளம் பெற வேண்டும் என்ற கருணை உள்ளமே அவர்களை இவ்வாறு விளக்க உரை அளிக்க வைத்தது. ஸ்ரீ சாய்பாபா தனியாக ஒரு பாஷ்யம் எழுதவில்லை என்றாலும் கீதை, உபனிஷத்தங்கள் போன்ற கிரந்தங்களுக்கு நானா சந்தோர்கர், தீக்ஷித், தாஸ்கனு போன்றவர்களுக்கு விரிவாக விளக்கங்கள் தந்து அவர்கள் மூலமாக அவை நம் போன்ற மக்கள் யாவருக்கும் கிடைக்க உதவி உள்ளார். இவற்றை சேகரித்து மராத்தியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலக மக்கள் யாவருக்கும் பயன் கிடைக்கச் செய்த பெருமை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியே சேரும். ஸ்லோகம் 686. ஓம் பாவகம்யாய நமக. ஆழ்ந்த பக்திக்கும் விசுவாசத்திற்கும் கட்டுப்பட்டவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணனை போலவே ஸ்ரீ சாய் பாபாவும் நான் பக்தியை உகக்கிறேன், நான் பக்த பராதினன், பக்திக்கு கட்டுண்டவன் என கூறியுள்ளார். பாபா ராதாபாய் தேஷ்முக்கின் என்ற அம்மையாருக்கு அளித்த உபதேசம் இதை விளக்குகிறது. உங்கள் எண்ணம், செயல்கள் யாவற்றுக்கும் என்னையே இலக்காக கொள்ளுங்கள். சந்தேகம் சிறிதுமின்றி வாழ்க்கையின் ஆன்மீக லட்சியமான பரமார்த்தத்தை நீங்கள் பெறுவீர்கள். முழு மனதுடன் என்னை நோக்குங்கள், நானும் அதையே செய்கிறேன். அதாவது முழு மனதுடன் உங்களை நோக்குகிறேன். எந்த சாத்தனைகளோ சாத்திரங்கள் பாண்டித்தியமோ அவசியமில்லை. உங்கள் குருவிடம் விசுவாசம், நம்பிக்கை இருக்கட்டும். குரு ஒருவரே செயல்புரிபவர் என்பதை முழுமையாக நம்புங்கள். பாபா தமது குரு 2 பைசா கேட்டதாகவும் அவற்றை, அதாவது நிஷ்டா சப்போரி என்ற 2 பைசாக்களையும் தாம் குருவுக்கு அளித்து விட்டதாகவும் கூறுகிறார். அதாவது ஆழ்ந்த விசுவாசம், குரு தெய்வம் நம்மை ஆட்கொண்டு விடுவார் என அசையா மன உறுதியுடன் எதிர்நோக்கி காத்திருப்பது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.